ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை உன்னை கலங்கடித்து கொண்டிருந்தாலும் இனி நீ வாழப் போகின்ற வாழ்க்கை உனக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியதுதான். கலங்கியதன் காரணமே தெளிவடையத்தான். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு பிடிப்பே இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்திருக்கின்றாய் அல்லவா? எப்படி செல்வது என்று தெரியாமல் நடுக்காட்டில் இருந்தது போல ஒரு சூழ்நிலை உனக்குள் இருந்தது அல்லவா? இருள் என்ற ஒன்று உன் வாழ்க்கையை போட்டு ஆட்டி படைத்திருக்கின்றது அல்லவா? இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை பல சோதனைகளை சந்தித்து இருந்த பொழுதிலும் இக்கணம் முதல், இந்த நொடி முதல், என்னை வாக்கு என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை பேரதிசயத்தை காணப்போகின்றது. நம்ப முடியாத பேரதிசயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி பல நிகழ்வுகள் வந்து சேரும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒட்டுமொத்தமாக பல மடங்கு பலனை தரக்கூடிய வகையில் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷம் நிறைந்ததாக மாறும். எத்தனை தோல்விகளை சந்தித்திருந்த பொழுதிலும் அத்தனையையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான ஏணிப்படியாக நினைத்து நீ ஏறிக்கொண்டே இருக்கும் பொழுது உன் வாழ்விற்கு தேவையான உயரத்தை நீ அடைந்தும் விடுகின்றாய். பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து துவண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்காமல் திணறும் பொழுதுதான் அதே இடத்தில் நிற்கவும் செய்கின்றாய். பின்னால் நடந்ததை நினைத்து பார்த்து கதி கலங்கி போவதை விட இனி நடக்கப் போகும் அற்புதங்களை நினைத்து நினைத்து நீ சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையில் கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று செல்வ வளங்களோடு நீண்ட ஆயுளோடு உன்னுடைய வாழ்க்கை தலைமுறை தலைமுறை தாண்டி நலமாக வாழும். உன்னுடைய குலமானது தழைக்கும். உன்னுடைய நல்ல குணம், நல்ல மனம், பேரன்பு, யாருக்கும் துரோகம் நினைக்காத அந்த ஒரு உள்ளம், இதற்கு அனைத்திற்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன் என் குழந்தையே. பூர்வ ஜென்ம பந்தம் உன்னுடையதும் என்னுடையதும். உன்னையும் என்னையும் யாராலும் சுலபத்தில் பிரித்துவிட முடியாது. நீ எங்கே சென்றாலும் மறுபடியும் சுவற்றில் அடித்த பந்தை போல என் முன்தான் வந்து நிற்கின்றாய். என்னுடைய தீவிர பக்தனாக இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய கவனத்தை தீவிரமாக செலுத்தி உன்னுடைய வாழ்விற்கு என்னென்ன முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டுமோ அத்தனை முக்கியத்துவத்தையும் கொடுத்து முன்னேற்றத்தையும் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை கை தூக்கி விடுவேன். எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையையும் எழுதி வைத்திருக்கின்றேன். அதை மிகவும் நல்லபடியாக எழுதி வைத்திருக்கின்றேன். சோதனை காலம் முடிந்தது, போராட்டங்கள் முடிந்தது, இன்ப காலமும் மகிழ்ச்சி காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமானது.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் உன்னை பார்த்து பார்த்து வளர்த்து வந்தேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்பதை புரிய வைத்து பக்குவத்தையும் கொடுத்தேன். மற்றவர்களுக்காக நீ உன்னை அர்ப்பணித்து கொண்டு வாழ்வதை நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். பிறருக்காக உன்னுடைய சந்தோஷத்தை நீ இழந்து தவிப்பதை பார்த்து கொண்டும் இருக்கின்றேன். பிறருடைய நலனுக்காக நீ உன்னையே மாற்றிக்கொண்டு இருக்கின்றாய். இப்படிப்பட்ட பேருள்ளம் கொண்ட உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் நிறைந்திருக்கும்படி நான் நிச்சயம் அருள் செய்வேன். உன்னுடைய பாதையானது இனி சந்தோஷம் நிறைந்த பாதையாக இருக்கும். இனி நீ வாழப்போகும் நாட்கள் உன்னை மிகவும் மகிழ்ச்சிக்கு ஆட்படுத்தும். மனதில் எதையும் பெரிதாக நினைத்து வருந்தாதே. இனி பெரிதாக நினைத்து சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு தான் ஒவ்வொரு பேரதிசயங்களும் உன் வாழ்வை வந்து சேரும். நீ விரும்பியது ஆசைப்பட்டது எல்லாம் உன் கரங்களை வந்து அடையும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.